Hello friends, இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான நட்ஸ் லட்டு தான் பார்க்க போகிறோம். பல பிரச்சனைங்களுக்கு ஒரு தீர்வான இந்த லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 100 கிராம் பூசணி விதை எடுத்திருக்கேன், 100 கிராம் முந்திரி பருப்பு, 100 கிராம் பாதாம் பருப்பு, 100 கிராம் பிஸ்தா பருப்பு, 100 கிராம் வால்நட், 100 கிராம் வெள்ளை பூசணி விதை. இது எல்லாம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு. 200 கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன், தோல் நீக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 கிராம் பேரிச்சம்பழம். ஸ்வீட்டு வேறு எதுவும் சேர்க்கக்கூடாது, பேரிச்சம்பழத்தில் இருக்க ஸ்வீட்டே போதுமானது. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு நட்ஸ் லட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக முடி உதிர்வு, முகப்பொலிவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எலும்புங்களுக்கும் ரொம்ப நல்லது. இது டெய்லி ஒரு லட்டு எடுத்துக்கிட்டால் போதும். நீங்கள் இதில் எள்ளு கூட சேர்க்கலாம். நான் இப்போ வந்து இதில் எள்ளு சேர்க்கலை. இப்போ கடாயில் 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நட்ஸு வந்து உடனே கருகிரும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நெய் 2 ஸ்பூன் விட்டுருக்கேன். விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா நட்ஸையும் மிதமான சூட்டில் நம்ம வந்து ஒரு 3 மினிட்ஸ் வறுத்துக்கலாம். கருகிடக்கூடாது. ஸோ கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு 3 மினிட்ஸ் பண்ணால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், மீடியம் ஃப்ளேமில். இது டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியான ஒரு லட்டு, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வந்தோடனே அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்நாக்ஸுக்கு இதை கொடுக்கலாம். மார்னிங்கும் ஒரு லட்டு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களா இருந்தால். பெரியவங்க டெய்லி ஒன்று எடுத்துக்கிட்டாலே போதும். பாருங்கள், நல்லா இப்போ வந்து வறுத்துட்டோம். வறுத்ததை ஆற வச்சுருக்கணும் ஒரு தட்டில் கொட்டி.
இப்போ அதே கடாயில் வேர்க்கடலையை வறுத்துடலாம். வேர்க்கடலை மட்டும் நான் 200 கிராம் சேர்த்துருக்கேன். மற்றது எல்லாமே 100 100 கிராம் தான். வேர்க்கடலை 200 கிராம் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போது ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி பேர்ச்சம்பளத்தை போட்டுடலாம். ஏன்னா நம்ம இந்த லட்டு பிடிக்கிறதுக்கு வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. பேர்ச்சம்பளத்தையும் ஒரு 2 மினிட்ஸ் வதக்குனா போதும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இருக்கும் இது. இது வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணுக்கு இது ரெகுலராக சாப்பிட்றதுனால அவங்களுக்கு ஹேர் ஃபால்லாம் கம்மியாக இருக்குது. பேபி ஹேர் ரொம்ப நல்லா க்ரோத் ஆகிருக்கு. இதை வந்து ஆறின உடனே மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். கொரகொரப்பாகவே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே ஜாரில் பேர்ச்சம்பளத்தை போட்டுடலாம். பேர்ச்சம்பளத்தை நல்லா அரைச்சாச்சு. இப்போ அதை இந்த நட்ஸு அரைச்சி வச்ச நட்ஸ் கூட சேர்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நல்லா பிசைஞ்சிடணும். அப்படின்னா தான் வந்து நல்லா ஒன்று கூடிடும். நட்ஸு பேர்ச்சம்பளம் எல்லாமே. ஆனால் கொஞ்சம் சூடாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கை பொறுக்க சூடோட இந்த மாதிரி நீங்கள் லட்டு பிடிக்க அப்படின்னா தான் வரும். பாருங்கள், ஈஸியாக வரும். இந்த சைஸுக்கு ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸுக்கு நான் பிடிச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சட்டுன்னு ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான லட்டு ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு லட்டு. பாருங்கள், எனக்கு இந்த குவான்டிட்டிக்கு பார்த்தீங்கன்னா 60 லட்டு வந்தது. 60 லட்டு பிடிச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மாதம் வரைக்கும் கெடாது ஃப்ரெண்ட்ஸ்.
இது எங்கள் வீட்டோட ஃபேவரட் ரெசிபி. உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் அனுப்புங்க. ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. இது போன்ற பயனுள்ள ரெசிபி வேணும்னா GM style சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 1 மந்த் வரைக்கும் கெடாது. ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.